ரெடியா வச்சுங்கப்பா. வந்தோடனே தண்ணி தண்ணி கொஞ்சம் ரெடி. பூவாலா கார்ல ஒரு கேன் இருக்கு, போட்டுவிடா. கமான் கமான், பொறுமையா வாங்க. வழி வழி விடுங்க ராஜலட்சுமி மேடம், வழி விடுங்க. அந்த கோட்டை போய் தோடணும். பின்னாடி பின்னாடி இவங்க வர்றாங்க, சீக்கிரம் ஓடுங்க. மாலா மேடம் அங்க அங்க கோடு அங்க, அப்படியே வெளியே போயிடாதீங்க. போங்க. யாரு மாலா மேடம் கோடை ரீச் பண்ணுங்க, பின்னாடி ஓடிடுறாங்க. திலகவதி மேடம் சுத்தி நீங்க வரணும். ரெடி.
கூப்பிடுற நேம் மட்டும் hand raise. Sarala ma'am, Nandini ma'am, Hemalatha ma'am, Nagalakshmi ma'am, Kanimozhi.
3 பேர். Ready ready. வாங்க.
இது ஸ்பீட் ரேஸ் தான்.
எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ
யாரு ஃபர்ஸ்ட் வரீங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட்.
500 மீட்டர்ஸ் ஓடினாங்களோ அதே மாதிரி அந்த கோட்டுக்கு வெளியே வரணும், கோட்டுக்குள்ள வரக்கூடாது.
இது ஸ்பீட் ரேஸ்.
வாங்க வாங்க. அருமை. அப்பா ஜென்ஸ் எல்லாம் கிடையாது, லேடிஸ் மட்டும் தான் சைக்கிள் ரேஸ். பாதுகாப்பு பின்னாடி போயிருக்கீங்களா? ஓகே, மகிழ்ச்சி, அருமை. செமையா ஓட்டுறாங்கப்பா சைக்கிள். வாங்க வாங்க. ஏமலதா வராங்க. ஓகே, மிக சிறப்பு. அந்த அந்த கோடு, அந்த கோடு தான். வாங்க, அந்த கோடு. ஓகே, ஏமலதா ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க. அடுத்தது சூப்பர். சைக்கிள் அங்கேயே நிக்க வச்சிருங்க, ஸ்டாண்ட் போட்டு நிக்க வச்சிருங்க. மாமா மெரிமா வராரு, சத்தம் இல்லம்மா. உனக்கு முட்டை வாங்கி கொடுக்கணுமா உனக்கு? ஓகே, சூப்பர், அருமை. மூணாவது இடம். ஓகே, அடுத்த இதான்டா போட்டி. அம்மா மாலா மேடம் பின்னாடி போட்டிக்கு வராங்க, ஓட்டுங்க. வராங்க, போட்டிக்கு வராங்க, ஓட்டுங்க.
பிரணா ஓடு ஓட்டு, சைக்கிள் ஓட்டு போய் எடுத்துட்டு போய் இருந்துச்சுன்னா தகு மத்தா இங்க இருக்கு வர. அந்த அங்க இருக்கு பாரு. ஏ அங்க இருக்கு வர. முடிஞ்சதுக்கு அப்புறம் எழுதிக்கலாமா?
Thilagavathi madam first, second prize Mala madam. Okay, மகிழ்ச்சி. ரெடியா? ரெடி ரெடி. விட்டுரு விட்டுரு, மணி விட்டுரு. ரெடியா? ராஜன் விசில் விசில். வேணாம் மணி விட்டுடு, மணி வேணாம் வேணாம், விட்டுடு, வேணாம் விட்டுடு. ரெடி, 4 பேர். ஓகே ஸ்டார்ட்.
ஏய், இப்ப நீ உங்க பின்னாடி ஓட்டுனா அடிப்பாங்க. நில்லு. நீ எதுக்கு இங்க வந்த? அம்மா நீ போ வீட்டு போய், வீட்டுல போய் எல்லாரும் எடுத்துட்டு வந்துரு போ. சாவி வந்தா சாவி அவனை மாட்டேங்குது பெரியவங்க. சாவி வந்து யார்?
லேசா லேசா தள்ளி விடு. வாங்க வாங்க, அருமை. நல்லி மேடம் ஓட்டம் பண்ணனா தள்ளினாவது வந்து மூணாவது பரிசு எடுப்பாண்டா அப்படின்னு சொல்லி தள்ளின்னு வராங்க. உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி, வாழ்த்துக்கள். அதான் ஸ்ப்ரெட்டுன்றது. ஆ ஆ பிரேக் பிடிக்காத சைக்கிள் உங்களுக்கு தெரியாதா? பிரேக் பிடிச்ச அப்புறம் என்ன டேஸ்ட் இருக்கு? பிரேக் மேடம் மூணாவது பரிசு நளினி மேடம். தள்ளின்னு வந்து தான் நாங்கள் கப்படி பண்ணோம். தள்ளின்னு போ, அப்பதான் கஷ்டம் தெரியும். கோடு கோடு கிராஸ் பண்ணுங்க. ஓகே, வாழ்த்துக்கள். முடிஞ்சதா?